இப்போ நீங்கள் லாஸ்ட் டைமும் போராட்டத்தில் தான் சார் வாங்கினீங்க, MP சீட்டு வாங்கினது. கூட்டணியிலே இருக்கீங்க, ஆனால் ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு வந்து மறுக்கப்படுகிறது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
நாங்கள் முதல் முதல்ல 2019 கூட்டணியில் சேரும் பொழுது பொது உடைமை இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்களுக்கும் தலா 2 சீட். அதாவது எங்களுக்கு பொறுத்தவரை தலைவர் உங்களுக்கே தெரியும், தலைவருக்கு அப்போது மாரடைப்பு ஏற்பட்டு ஹார்ட் அட்டாக், பேஸ்மேக்கர் வச்சிருந்தாங்க. அப்போ அதை கருத்தில் கொண்டு அப்போது திமுக திராவிட முன்னேற்ற கழக தலைமை, கூட்டணி தலைமை, அவர் தேர்தல் நேரத்தில் அவருக்கு வாக்கு சேகரிக்கிறது ரொம்ப கஷ்டம். வெற்றி பெற்றாலும் அவருடைய ஒரு மக்களவை உறுப்பினராக செயல்படுறது கஷ்டம். அதனால அவருடைய உடல்நலம் கருதி அவருக்கு வந்து நாங்கள் ராஜ்யசபா மாநிலங்களவை உறுப்பினராக கொடுக்குறோம், நீங்க ஒரு மக்களவை ஒரு மாநிலங்களவை எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் உடன்பாடு ஏற்பட்டது. தொடர்ந்து கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் கடந்து 8 ஆண்டுகளாக இந்த கூட்டணியில் நீடித்து வருகிறோம். சென்ற முறை அதே மாதிரி சட்டமன்ற தேர்தலையும் பொது உடைமை இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்களுக்கும் அந்த அடிப்படையில் தலா 6 சட்டமன்ற தொகுதிகள் என்ற அடிப்படையில் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த சீட் எண்ணிக்கை, அந்த எண்ணிக்கை என்ன வரும் பொழுது எங்களுக்கு கடந்த முறை கொடுத்த மாதிரி ஒரு மக்களவை உறுப்பினர், ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் சொல்லும் பொழுது அதை அறிவிச்சிடலாமேன்னு சொல்லும் போது அவங்க சொன்னது என்னன்னா, நீ ஒரு 1.25 வருஷம் இருக்கு.